அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
காமத்துப்பால் அதிகாரம் 126. நிறை அழிதல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 1251 காம கணிச்சி உடைக்கும் நிறையென்னும் நாணத்தாள் வீழ்த்த கதவு. வெட்கம் தாழ்ப்பாளிட்ட உறுதியான மனக்கதவைக் காமக் கோடாலி உடைத்துவிடும். 1252 காமம் எனவொன்றோ கண்ணின்றென் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில். காமம் என்றஒன்றிற்கு இரக்கமில்லை, நள்ளிரவிலும் நெஞ்சத்தைத் துயரப்படுத்தி ஆள்கின்றது. 1253 மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றித் தும்மல்போல் தோன்றி விடும். காதல்வேட்கையை மறைக்க நான் நினைத்தாலும், அறிவிப்பின்றி தும்மல் போல் வெளிப்படுகிறது. 1254 நிறையுடையேன் என்பேன்மன் யானோஎன் காமம் மறையிறந்து மன்று படும். மனவுறுதியுடன் இருப்பதாகக் கருதினேன், ஆனால் காதல்வேட்கை மறைவின்றி வெளிப்படுகிறது. 1255 செற்றார்பின் செல்லாப் பெருந்தகைமை காமநோய் உற்றார் அறிவதொன்று அன்று. பிரிந்தவரின் பின்செல்லாத பெருங்குணம் காதல்வேட்கை கொண்டவர் அறியக்கூடியது இல்லை. 1256 செற்றவர் பின்சேரல் வேண்டி அளித்தரோ எற்றென்னை உற்ற துயர். நான் பெற்ற துன்பம் எத்தன்மையுடையது? பிரிந்தவரின் பின்செல்ல வேண்டுமென்று துன்பம்தந்தாரோ? 1257 நாணென ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பெற்ப செயின். விரும்பியவர் காதலில் விரும்பியதைச் செய்வாரானால், வெட்கம் எனொன்றை அறியாதிருப்போம். 1258 பன்மாயக் கள்வன் பணிமொழி அன்றோநம் பெண்மை உடைக்கும் படை. பலமாயங்களால் மயக்கும் காதலரின் மென்மைப்பேச்சல்லவா, பெண்தன்மையை உடைக்கும் கருவி. 1259 புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் கலத்தல் உறுவது கண்டு. உடல்கொள்ள எண்ணி விலகினேன், நெஞ்சம் சேர நினைப்பதுகண்டு தழுவினேன். 1260 நிணந்தீயில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்தோடி நிற்பேம் எனல். தீயிலிட்ட கொழுப்பைப் போன்ற நெஞ்சமுடையவருக்கு, காதலரை நெருங்கியபின் ஓடல் செய்யவும் முடியுமோ? நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.